ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் சப்பாத்தி கள்ளி இன வகையை சேர்ந்த இந்த தாவரத்தை பற்றி பார்க்கலாம். இது வேலி ஓரங்கள், அப்புறம் ஆத்தங்கரை சைடு அதிகமாக இந்த செடியை நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வீட்டுகள்லேயே அழ அழகுக்காக இந்த செடியை நட்டு வளர்த்தி வர்றாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் ஆத்தங்கரை ஏரியாவில் இந்த செடி வந்து நிறையவே இருக்குது. அதில் வந்து நம்ம பூக்கள் அதிகமாகவே வராது. ஆனால் இந்த சீசனில் எப்படியோ இதில் பூக்கள் வந்து அதிகமாக வந்திருக்கு. இது உங்கள் வீட்டில் நின்னாலோ இல்லை இந்த பூக்கள் நீங்கள் பார்த்துருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்களோட வாசனை ரொம்பவும் தூக்கலாக இருக்கும். இந்த செடி எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் வந்து பாம்பு வராமல் இருப்ப இருக்கிறதுக்கு வளர்ப்பதாக சொல்லுவாங்க. அப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த செடி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்களை பாருங்கள், ஆத்தங்கரை சைடில் ரொம்பவும் அழகாகவே இருக்குது.